வணக்கம் கடகம் ராசி நண்பர்களே, இனிய வணக்கம். நீங்க கடந்த சில மாதங்களாகவே அனுபவித்த மன அழுத்தங்கள், அவமானங்கள், துரோகங்கள் எல்லாம் நினைவுக்கு உங்களுக்கு வந்து வந்து கொண்டே சென்று கொண்டே இருக்கும். ஆனா அதனை நினைத்து இன்னமும் நீங்க காயப்ப காயமடைந்து கொண்டுதான் இருப்பீங்க. அதிலிருந்து உங்களால வெளிவர முடியாது. அந்த அளவுக்கு கெடுதலாக அந்த ஒரு துரோகமானது நிச்சயமாக இருக்கும். முக்கியமா ராகு கேது உங்களுக்கு கொடுத்த சோதனைகள், வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தடுத்து வைத்தப்பட்ட தடைகள், பிப்ரவரி இந்த மாதத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் அதிர்ஷ்டத்திற்கான ஒரு திருப்பு முனைகளாக நிச்சயமாக இருக்கும். பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வானது ஏற்படும். கதவை திறக்கக்கூடிய அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்பு, இவை அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நேரத்தில் ஏற்பட போகிறது. இதுவரைக்கும் ராகு கேது கொடுத்த மறக்க முடியாத அவமானங்கள், நம்பியவர்களிடமிருந்து வந்த துரோகங்கள், இதை பற்றி நம்ம இப்போ காணுமும். நான் இப்போ கூறப்போவது உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக நிச்சயமாக கடகம் ராசிக்கா கடகம் ராசிக்காரங்களாகிய நீங்கள் நிச்சயமாக கூற வேண்டும். நம்பியவர்களிடமிருந்து வந்த ஒரு துரோகம், குடும்பத்தினரோ உங்களுடைய நண்பர்களோ இல்லை அப்படின்னா வேலை நிறுவன நண்பர்களோ, சிலர் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான ஒரு நன்மையை, உங்க நீங்க செய்து கொண்டிருக்கிற நன்மையை அவங்க வந்து புரிந்து கொள்ள மாட்டாங்க. நீங்க செய்த நன்மைகள் அவங்களுக்கு தவறாக காட்டப்பட்டிருக்கும். சிலர் உங்கள் மீது பொய் குற்றச்சாட்டை கூட வைத்துக் கொண்டிருப்பாங்க. அது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபராக கூட நிச்சயமாக இருக்கலாம். ஆனா நீங்க இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்காக நம்ம நன்மைகள் பண்ணணும் அப்படின்னு நினைத்து அவங்களுக்காக நீங்க எவ்வளவோ பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் அதுல உங்களுக்கு வெற்றியானது கிடைத்திருக்காது. தோல்விகள் மட்டுமே, தேவையில்லாத ஒரு குற்றச்சாட்டும் உங்கள் மீது படிந்திருக்கும். அடுத்ததாக பணம் மற்றும் வேலையில வேலை தொடர்பான தடைகள். பணமானது தடைப்பட்டு சென்றிருக்கும். வேலையில முயற்சிகள் தோல்வி தோல்வி அடைந்திருக்கும். கடன் சுமையானது உங்களுக்கு அதிகரித்திருக்கும். முன்னேற்றம் இல்லாமல் தடைகளானது உங்களுடைய வாழ்க்கையில உருவாயிருக்கும். இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஒரு குழப்பத்தையே உங்களுக்கு ஆளாக்கி விட்டிருக்கும். அடுத்ததாக உறவுகள்ல ஏற்பட்ட அவமானங்கள், காதல், அது மட்டுமல்லாம திருமண வாழ்க்கையில தேவையில்லாத வாக்குவாதங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நீ செய்ததுதான் தவறு, நான் செய்ததுதான் தவறு அப்படின்னு ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாம உங்க இருவருக்குள்ளேயுமே சண்டை சச்சரவானது ஏற்பட்டு கொண்டிருக்கும். இதனால உங்களுடைய வாழ்க்கையானது டைவர்ஸ் வரைக்கும் கூட செல்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படும். இது தம்பதிகளின் வாழ்க்கையில் நிச்சயமாக, இந்த கடகம் ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக ஏற்படும். உறவினர்கள் உங்களை சரியாக மதிக்க மதிக்காம இருப்பாங்க. ஏன் அப்படின்னா உங்களிடம் பணமும் இருக்காது, அந்த அளவுக்கு சொத்து சுகம் இருக்காது. அதனால உங்களை பார்த்து அவங்க மதிப்பு கொடுக்காம இருப்பாங்க. உங்களுடைய உணர்வானது வெளிப்படாம இருக்கும். இதனால உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் துயரங்களும் இன்னமும் உங்களுக்குள்ள அதிகரித்து கொண்டே இருக்கும். அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், எதுக்கு நம்ம வாழ்றோம், நம்ம ஏன் வாழணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கும். இதனால உங்களுக்கு தூக்கம் குறைவாக இருக்கும். பதட்டமும் அச்சமும் எல்லா இடங்கள்லையும் உங்களுக்கு அதிகமாகி கொண்டே இருக்கும். மன அழுத்தம் உங்களுக்கு அதிகரிக்க தொடங்கும். ஆரோக்கியமும் உங்களுக்கு இதனால் பாதிக்கப்படும். எனவே இந்த ஒரு காலமானது இனி முடிவடைய இந்த ஒரு காலம் முடிவடைவதற்கான ஒரு நேரமானது வந்துவிட்டது. இனி உங்களுடைய வாழ்க்கையில கிரகநிலை மாற்றங்களானது என்ன சொல்லப் போகிறது, எப்படிப்பட்ட நன்மைகளை உருவாக்கப் போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து காணலாம். இது வரைக்கும் நான் உங்களுடைய வாழ்க்கையில நடந்ததை கூறினேன். அது அனைத்தும் சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக கூறுங்கள். இனி உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன்.
நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இந்த ஐந்து நாட்கள் கிரகநிலை மாற்றங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்? முதல்ல ராகு கேதுவால் இதுவரைக்கும் ஏற்பட்ட தாக்கங்கள் அனைத்தும் உங்களுக்கு குறையும். இதனால் பழைய தடைகள் அனைத்தும் இந்த ஒரு நேரத்தில் உங்களை விட்டு அகன்றுவிடும். மனதில் ஒரு அமைதியானது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கான ஒரு மதிப்பீடானது உங்களை தேடி வரும். எதிரிகள் அனைவரும் உங்களை விட்டு விலகுவார்கள். அடுத்ததாக சந்திர பகவான் வலுப்படக்கூடிய ஒரு காலம். கடகம் ராசியின் அதிபதி சந்திர பகவான். இந்த ஒரு நேரத்தில் கடகம் ராசியோட அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மன அமைதியை அதிகரிக்க போகிறார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் இந்த ஒரு நேரத்தில் மேம்பட தொடங்கும். பணம் மற்றும் சுதா சுகாதாரத்துல ஒரு முன்னேற்றத்தை சந்திர பகவான் உங்களுடைய வாழ்க்கையில கொடுப்பார். அடுத்ததாக குரு பகவான். குரு பகவான் கிரகத்தின் ஒரு ஆதரவை இந்த ஒரு நேரத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தப் போகிறார். மறைந்திருந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் தள்ளி வைக்கப்பட்ட வாய்ப்புகள், தள்ளி போகின்ற வாய்ப்புகள் கூட இந்த ஒரு நேரத்தில் நிச்சயமாக உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கும். அது உங்களை தேடியே நிச்சயமாக வரும். அதற்கான ஒரு சரியான நபராகவும் நீங்களாக மட்டுமே இருப்பீங்க. புதிய வேலை வாய்ப்பும் இல்லைன்னா உங்களுடைய தொழிலையும் ஏதாவது ஒரு மாற்றமானது நிச்சயமாக ஏற்படும். இது உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் உயர்த்தும். அடுத்ததாக நீங்க நம்ப முடியாத அளவுக்கு நீங்க எதிர்பார்க்காத ஒரு நபர் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் துணையாக இருப்பார். இவர் உங்களுடைய வாழ்க்கையை நல்ல ஒரு பாதைக்கு கொண்டு செல்வார். அடுத்ததா குடும்பத்தில் நல்ல நல்ல நிகழ்வுகள் உங்களை தேடி வரும். இந்த நல்ல நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையை உங்களை எங்கேயோ கொண்டு செல்லும். அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை உங்களுக்குள்ள உருவாக்கும். அடுத்ததாக சூரிய பகவான். இந்த சூரிய பகவானுடைய சக்தியானது உங்களுடைய திறமைக்கு மதிப்பு கொடுக்கும். சமூகத்துல கண்ணியமும் கட்டுப்பாடும் உங்களுக்கு அதிக அளவுல அனைவரும் மதிக்கிற மாதிரி நடந்து நடந்து கொள்வதற்கு இந்த சூரிய பகவான் உதவிகரமாக இருப்பார். உங்களுடைய முயற்சிகளுக்கு எதிர்கால வெற்றியை தேடி கொடுப்பார். அந்த அளவுக்கு நன்மைகள் சூரிய பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்ததாக அதிர்ஷ்டத்துக்கான திருப்பு முனைகள். திடீர்னு நற்செய்திகள் உங்களை தேடி வரும். அது வேலையிலும் பணத்திலும் சரி உங்களை தேடி இந்த நற்செய்திகள் தேடி வரும். கடன் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வானது கிடைக்கும். உறவுகள் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது கிடைத்து இதனால் உங்களுடைய வாழ்க்கையில அதிக அளவில் ஏதாவது வாகனம் வாங்கணும், இல்லைன்னா ஏதாவது பயணம் செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அது உங்களுடைய எதிர்காலத்துல நிச்சயமாக நடக்கும். எனவே இந்த ஒரு நேரமானது உங்களுக்கு இந்த ஒரு இந்த ஒரு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எதிரிகள் கை கூடக்கூடிய ஒரு காலம். அவர்கள் தவறுகளை அவர்களே உணர்ந்து கொள்வாங்க. உங்களுக்கு துரோகிகளாக இருந்தவங்க கூட இந்த ஒரு நேரத்துல நான் தான் தவறு செய்தேன் அப்படின்னு கூறி உங்களுடைய நற்பெயரை இன்னும் உங்களுக்கு வள வலுப்படுத்தி கொடுப்பாங்க. உங்களுடைய மதிப்பு இதனால உயரத் தொடங்கும். உங்களுடைய பாதையை தடுத்து நிறுத்த யாராலும் இனி முயற்சி செய்தாலும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை நீங்க காணப்போகிறீங்க. அடுத்ததாக மறைந்திருந்த ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்குள்ள செயல்படும். புதிய வருமான வாய்ப்பு உங்களுக்குள்ள ஏற்பட்டு இதனால உங்களுடைய குடும்பத்துல அமைதி ஏற்படும். கடன் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முழுமையான ஒரு தீர்வானது கிடைக்கும். இதுவும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். அடுத்து பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வுகள். இந்த ஒரு உங்களுக்கு பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கணுமா? நீங்க தினசரி இந்த ஒரு மந்திரத்தை காலையில எழுந்த உடனே இருபத்தோரு முறைகள் கூறிவாங்க. இதை நீங்க கூறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க எப்படி கூறணும் அப்படின்னா, வடகிழக்கு மூலையை பார்த்து அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறலாம். அதே மாதிரி இரவு நேரத்தில் நீங்க தூங்கும் பொழுது உங்களுடைய தலையணைக்கு அருகில் இல்லைன்னா நீங்க தூங்குகின்ற பெட்டுக்கு அடியிலேயாவது ஒரே ஒரு டம்ளர்ல, கண்ணாடி டம்ளரோ பித்தாளை டம்ளரோ ஏதாவது ஒரு டம்ளர் இருந்தாலும் அது முழுக்க நீங்க நீரை எடுத்து வைத்து விடுங்கள். அப்படி வைத்து விட்டு நீங்க தூங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனதிற்குள் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், கெட்ட பீடைகள், கெட்ட சக்திகள் அனைத்தும் அந்த ஒரு நீருக்குள் சென்றுவிடும். இந்த ஒரு நீரை மட்டும் நீங்க தூங்கும் பொழுது வைத்து விட்டு தூங்கி விடுங்கள். காலையில எழுந்த உடனே அந்த ஒரு நீரை எடுத்து செடிகளுக்கோ இல்லைன்னா வெளியில ஓடுகின்ற நீரிலோ வாய்க்காலிலோ ஊற்றி விடுங்கள். இப்படி நீங்க தினசரி செய்து வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில கெட்ட எண்ணங்களும் கெட்ட மனதும் உங்களுடைய உங்களை உங்களுக்குள் இருந்தால் அது அனைத்தும் இந்த ஒரு நேரத்தில் விலகி செல்லும். இந்த ஒரு நாள் இனிமே தினசரி நாட்கள்ல நீங்க இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் தினசரி கூறி வாங்க. ஓம் சந்திராய நமகா, ஓம் சந்திராய நமகா அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை தினசரி காலையில எழுந்த உடனே இருபத்தோரு முறைகள் நீங்க சந்திர பகவானுக்கு கூறி வாங்க. உங்களுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு கூறும் பொழுது உங்களுடைய நாளானது அந்த ஒரு நாளில் எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படுத்தி கொடுக்காமல் சந்திர பகவான் உங்களுடன் இருந்த உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். உங்களுடைய காலானது தரையில் படுவதற்கு முன்பாகவே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க கூறிவிடுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திர பகவான் உருவாக்குவார். ராகு கேதுவோட ராகு கேதுவோட கெட்ட சக்தியை நீங்க நீக்கணும் அப்படின்னா சனிக்கிழமை தோறும் ஒரே ஒரு தீபத்தை சனி பகவானுக்கு ஏற்றி வரலாம். அப்படி ஏற்றி வரும் பொழுது நேர்மறை சக்திகள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு இந்த ஒரு நேரத்தில் தீய சக்திகள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகி நேர்மறை சக்திகள் உங்களுடைய வாழ்க்கையை தேடி வரும். அந்த அளவுக்கு நன்மைகளானது நடக்கும். இந்த ஒரு நேரத்துல மனதை உயர்த்தக்கூடிய செயல்கள் பத்து நிமிடம் நீங்க ஏதாவது தியானம் செய்யுங்க. இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து வழிபடுங்க. இல்லைன்னா உங்களுடைய அதிபதியை நினைத்து நீங்க மந்திரங்களை கூறுங்க. அப்படி நீங்க காலையில எழுந்த உடனே செய்து விட்டு அந்த ஒரு நாளை நீங்க தொடங்கி வந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் உங்களுக்கு மிக பெரிய அளவில் ஆறுதலாக இருக்கும். நீங்க நினைத்த மாதிரி நன்மைகளை உருவாக்கி கொடுக்கும். அந்த அளவுக்கு நன்மைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும். எனவே இந்த ஒரு நேரத்துல இதனை மட்டும் நீங்க செய்து பாருங்க. இந்த கடகம் ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு திருப்பு முனையானது ஏற்படும். அன்பான கடகம் ராசி அன்பர்களே, நீங்க தாங்கிய கஷ்டங்கள் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. இந்த ஐந்து நாட்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு புதிய அதிர்ஷ்டங்கள், புதிய உயர்வு, புதிய சக்தி தரக்கூடிய வாரமாக நிச்சயமாக இருக்கும். நல்லவை உங்களுடைய வீட்டை நிரப்பும். உங்களுடைய வாழ்வில் எல்லா தடைகளும் அகற்றப்பட்டு நீங்கள் நினைத்தது அனைத்தும் வெற்றியை பெறுவீங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். இது அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக கூறுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நல்லதே நினைவுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.